வாழ்வில் பொங்க வாரும் இறை குலமே. இதிலே எங்கள் இதயத்தில் மலர்ந்திடும் சுடரொளியே.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
அவரது உடனிருப்பையும் நினைவுகூர்ந்து கொண்டாடும் பாஸ்கா காலத்தின் நான்காம் ஞாயிறு வழிபாட்டிற்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஒரே ஆயரின் கீழ் மந்தைகள் பிரிந்து கிடந்தாலும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இக்கொட்டிலை சாராத ஆடுகளையும் ஒன்று சேர்த்து ஒற்றுமையோடும் உறவோடும் வாழ வேண்டும் என அழைக்கிறது இன்றைய வழிபாடு. நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் ஒற்றுமையோடும் உறவோடும் வாழும் அருள் வேண்டி இணைவோம் இத்திருப்பலியில்.
ஆண்டவரே,
ஈசோப்புல்லினால் என் மேற்கேற்று நானும் தூய்மையாவே. நீரே எம்மை கழுவ நானும் இரவிலும் வெண்மையாவே. இறைவா.
எல்லாம் வல்ல இறைவன் நம் பாவங்களிலிருந்து நம்மை தூய்மைப்படுத்துவாராக. இந்த நற்கருணை கொண்டாட்டத்தின் வழியாக அவர் தம்முடைய ஆற்றல் விருந்தில் பங்கு கொள்ள நம்மை தகுதி பெற செய்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே எங்கள் இறைவா, நாங்கள் முழு மனதுடன் உம்மை வழிபட வேண்டுகின்றோம். அவ்வாறு எல்லா மக்களையும் நேரிய உள்ளத்துடன் அன்பு செய்யவும் அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
முதல் வாசக முன்னுரை. அனைவருக்கும் அனைத்திற்கும் அஞ்சி நடுங்கிய பேதுரு ஆவியின் ஆற்றலால் மனத்துணிவு பெற்று ஆளுரை ஆற்றுகின்றார். அவரது ஆளுரை இயேசுவினுடைய பெயரில் மாண்பை எடுத்துரைப்பதாக அமைகிறது. இயேசுவின் பெயரோ நமது மீட்பருக்கு அடிப்படையாகிறது. அந்த பெயரால் மீட்கப்பட்ட நாம் அவரில் நம்பிக்கை கொண்டு வாழ அழைக்கும் முதல் வாசகத்தை கேட்போம்.
இயேசுவினாலே அன்றி வேறொரு எவராலும் மீட்பு இல்லை. திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அந்நாட்களில் பேதுரு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு கூறியது: மக்கள் தலைவர்களே, மூப்பர்களே, உடல் நலமற்றிருந்து இவருக்கு நாங்கள் செய்த நற்செயல் எப்படி நிகழ்ந்தது என்பதை குறித்து நாங்கள் இன்று விசாரணை செய்யப்படுகிறோம். நாசரேத்து இயேசுவின் பெயரால் இவர் நலமடைந்து நம்முடன் நிற்கிறார். இது உங்கள் எல்லோருக்கும், இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கட்டும். நீங்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தீர்கள். ஆனால் கடவுள் இறந்து அவரை உயிருடன் எழுப்பினார். இந்த இயேசுவே கட்டுகிறவர்களாகிய உங்களால் இகழ்ந்து தள்ளப்பட்ட கல், ஆனாலும் முதன்மையான மூலக்கல்லாக விளங்குகிறார். இவராலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரின்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஏற்றுக்கொண்டதால் நாம் அடையக்கூடிய பலன்களையும் மகிமையும் எடுத்துரைக்கிறது இன்றைய இரண்டாம் வாசகம். இயேசுவால் மீட்கப்பட்ட நாம் கடவுளின் அன்பு பிள்ளைகளாவதோடு மட்டுமல்லாமல் அவரைப் போல உன்னத நிலையை அடைவோம் என புனித யோவான் எடுத்துரைக்கிறார். நாம் அனைவரும் கடவுளின் பிள்ளைகள் என்ற மனநிலையில் இவ்வாசகத்தை கேட்போம்.
இரண்டாம் வாசகம். கடவுள் இருப்பது போல் அவரை காண்போம். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 1 மற்றும் 2. அன்பிற்குரியவர்களே, நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம். கடவுளின் மக்களாகவே இருக்கிறோம். உலகம் அவரை அறிந்து கொள்ளாததால் தான் நம்மையும் அறிந்து கொள்ளவில்லை. என் அன்பார்ந்தவர்களே, இப்போது நாம் கடவுளின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். இனி எத்தன்மையராய் இருப்போம் என்பது இன்னும் வெளிப்படவில்லை. ஆனால் அவர் தோன்றும் போது நாமும் அவரை போல் இருப்போம். ஏனெனில் அவர் இருப்பது போல் அவரை காண்போம். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 10 இறை வாக்கியங்கள் 11 முதல் 18 முடி. அக்காலத்தில் இயேசு கூறியது: நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். கூலிக்கு மேய்ப்பவர் ஓநாய் வருவதைக் கண்டு ஆடுகளை விட்டுவிட்டு ஓடிப்போவார். ஏனெனில் அவர் ஆயரும் அல்ல, ஆடுகள் அவருக்கு சொந்தமும் அல்ல. ஓநாய் ஆடுகளை பற்றி இழுத்து கொண்டு போய் மந்தையை சிதறடிக்கும். கூலிக்கு மேய்ப்பவருக்கு ஆடுகளை பற்றி கவலை இல்லை. நல்ல ஆயன் நானே, தந்தை என்னை அறிந்திருக்கிறார், நானும் தந்தையை அறிந்திருக்கிறேன். அதுபோல நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. அவைகளுக்காக எனது உயிரை கொடுக்கிறேன். இக்கொட்டிலை சேரா வேறு ஆடுகளும் எனக்கு உள்ளன. நான் அவற்றையும் நடத்தி செல்ல வேண்டும். அவையும் எனது குரலுக்கு செவிசாய்க்கும். அப்போது ஒரே மந்தையும் ஒரே ஆயரும் என்னும் நிலை ஏற்படும். தந்தை என் மீது அன்பு செலுத்துகிறார். ஏனெனில் நான் என் உயிரை கொடுக்கிறேன், அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவே கொடுக்கிறேன். என் உயிரை என்னிடமிருந்து யாரும் பறித்துக் கொள்வதில்லை, நானாகவே அதை கொடுக்கிறேன். உயிரை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவும் அதிகாரம் உண்டு. என் தந்தையின் கட்டளைப்படியே நான் இப்படி செய்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரி எல்லாரும் கேக்குதா? கேக்குதா? கேட்டா சந்தோஷம். பாஸ்கா காலத்தின் நான்காவது ஞாயிற்றுக்கிழமையை கத்தோலிக்க திருச்சபை நல்ல ஆயனின் ஞாயிறாக, இறை அழைத்தலின் ஞாயிறாக கொண்டாடி வருகிறது. நம்ம ஊர்ல எத்தனை ஃபாதர்ஸ், எத்தனை சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க? இருக்கிறாங்களா? இனிமே இருக்கணும். நம்ம ஊர்ல இருந்து அருள் தந்தையர்கள் உருவாக வேண்டும், அருள் சகோதரிகள் உருவாக வேண்டும். அதற்கான மிகப்பெரிய வாய்ப்பை நீங்க தான் கொடுக்கணும். சரிங்களா? என்னுடைய மண்ணின் மைந்தராக இந்த ஊரிலே நான் 11வது அருள் தந்தையாக திருநிலைப்படுத்தப்பட்டேன். சரிங்களா? ஊர்ல பார்த்தோன்னா இப்போ 15 சாமியார்கள் இருக்கிறாங்க, 25 சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. ஆனா ஃபாதர்ஸ் பார்த்தா ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க, இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் இன்னும் 2 ஆண்டுகளில் ஒரு 3 பேர் அருள் தந்தையா மாற போறாங்க. அவர் அருள் பொழிவு பெற போகிறார். ஆகவே நம்முடைய ஊர்ல நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஊருக்கு ஒரு பெருமை, மண்ணுக்கு பெருமை என்னது? ஒரு அருள் தந்தை, ஒரு அருள் சகோதரி. அதுக்கு யாரு? பெற்றோர்கள் முழுக்க முழுக்க மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்கும். சரிங்களா? இருப்பீங்களா? இப்ப இன்னைக்கு நல்ல ஆயன் ஞாயிறு, அடுத்து இறையழைத்தல் ஞாயிறு.
நம்ம பார்க்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில வாழ்க்கையின் தத்துவங்கள் நம்ம நிறைய வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம், வாழ்வில் அனுபவிக்கின்றோம், புத்தகங்களை வாசிக்கின்றோம். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு வீடு உயர்வதும் தாழ்வதும் அந்த குடும்ப தலைவனை பொறுத்திருக்கிறது. ஒரு உயிர், அதாவது இந்த ஊரானது, ஒரு ஊர் உயர்வதும் தாழ்வதும் அந்த ஊர் தலைவனை பொறுத்திருக்கிறது. இந்த சமூகம் உயர்வதும் தாழ்வதும் அந்த சமூகத்தின் தலைவனை பொறுத்திருக்கிறது. இந்த ஒரு நாடு உயர்வதும் தாழ்வதும் நாட்டு தலைவனை பொறுத்திருக்கிறது. அப்ப கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் உயர்வும் தாழ்வதும் யாரிடம் இருக்கிறது? நம் தலைவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடம் மட்டும்தான் இருக்கிறது. நாங்கள் செயல்படவும் எங்களை வழிநடத்துகின்றோம். அன்பின் நல்ல பிதாவே, உம் திருமகன் வழியாக உமது பிள்ளைகளாக வாழ இறை வாக்கு வழியாக எங்களை தடப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் உம்முடைய வார்த்தையாலும் உம்முடைய வாழ்வாலும் நாங்கள் பலம் பெற்று வல்லமை பெற்று வாழ எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம்.
இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. ஏகத்தில் காணும் படைப்பு யாவும் இறைவா எனக்காக. நினைத்தேன் நினைத்தேன் நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை. நினைத்தேன்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் ஒப்புக் கொடுக்கின்ற பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவையின் நலன்களுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, பாஸ்கா மறை நிகழ்வுகள் வழியாக எங்களை என்றும் மக்களுக்கு செய்திட உம்மை வேண்டுகின்றோம். அதனால் நாங்கள் தொடர்ந்து புரியும் பரிகார செயல் எங்களுக்கு முடிவில்லா பேரின்பத்தின் காரணமாய் அமைவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, எக்காலத்திலும் உம்மை புகழ்ந்தரைப்பதும் எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் பாஸ்காவாகிய கிறிஸ்து பலியான இச்சிறப்பான காலத்தில் உம்மை இன்னும் மிகுதியாக வாழ்த்தி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் கிறிஸ்து தம் திருவுடலை ஒப்புக் கொடுத்து சிலுவையின் மெய்யான பலியில் முற்கால பலிகள் நிறைவு பெற செய்தருளினார். எங்கள் மீட்புக்காக அவர் உம்மிடம் தம்மையே கையளித்த போது அவரே குருவாகவும் பலிப்பிடமாகவும் செம்மறியாகவும் விளங்கினார். ஆகவே பாஸ்கா மகிழ்ச்சி பொங்கில் அனைத்துலகின் மாந்தர் அனைவரும் பங்களிக்கின்றனர். அவ்வாறே ஆற்றல் மிக்கோரும் அதிகாரம் கொண்ட தூதர்களும் உமது மாட்சியை புகழ்ந்து பாடி முடிவின்றி சொல்வதாவது: ஆண்டவரே, நேர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலும் திரு ரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாகும். அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பெற்று தாம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தாம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வதரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டு எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் ஸ்டீபன், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும்.
மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனித அனைவரோடும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. தீமை அனைத்திலுமிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திருஅவை நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடும் என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்து மகிழ்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள்
அவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர். இவரே நல்ல ஆயனாக இருந்து நம்மை அறிந்தவராக தெரிந்தவராக அக்கறை கொண்டு பாசம் கொள்பவர். இவரின் திருவிருந்து அழைக்க பெற்றோர் பெயர் பெற்றோர்.
ஜீவன் தேடும் நேரம், என் நெஞ்சில் வரும் நேரம், என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என்னில் தோன்றுதே.
கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரர்கள், நம்முடைய லூர்து மாதா திருவிழா அறிவிப்புகள். வருகின்ற மே மாதம் 6ஆம் தேதி நாம் திருவிழாவை தொடங்குகின்றோம். அந்த கொடியேற்ற திருவிழாவை சிறப்பிக்க இருப்பவர் அருள் தந்தை ஜஸ்டின் செட்டிவிளை பங்கு தந்தை, மாலை ஆராதனையை சிறப்பிக்கின்ற அருள் தந்தை டக்ளஸ் தித்தியன் பிள்ளை, பெருவிழா திருப்பலி அருள் தந்தை சி விக்டர் மன்னார்பன். சரிங்களா? இந்த 10 நாள்களில் நாம் எடுத்திருக்கின்ற தலைப்புகளை 3 தந்தையர்களும் சிந்தித்து உங்களுக்கான தலைப்பை கொடுத்திருக்கின்றோம். ஆகவே முதல் நாள் கொடியேற்ற தலைப்பானது அன்னை மரியாவின் சாட்சிகள் ஏன். இரண்டாம் நாள் திருவிழா தலைப்பானது அன்பு. மூன்றாம் நாள் திருவிழா தலைப்பானது மகிழ்ச்சி. நான்காம் நாள் திருவிழா தலைப்பானது அமைதி. ஐந்தாம் நாள் திருவிழா தலைப்பானது பொறுமை. ஆறாம் நாள் திருவிழா தலைப்பானது பரிவு. ஏழாம் நாள் திருவிழா தலைப்பானது நன்னயம். எட்டாம் நாள் திருவிழா தலைப்பானது நம்பிக்கை. 9ஆம் நாள் திருவிழா காலை திருப்பலி கனிவு. மாலை ஆராதனை லூர்து மாதாவின் பிள்ளைகள் நாம். 10ஆம் நாள் திருவிழா தன்னடக்கமாகவே இந்த தலைப்புகள் நம்முடைய திருவிழா பத்திரிகையில் உங்களுக்கு பதிவெடுத்து உங்களுக்கு கொடுப்பார் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே இந்த தலைப்போடு சேர்ந்து நீங்களும் சிந்திக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நல்லாயரே, உமது மந்தையில் கனிவுடன் கண்ணோக்கி அருளும். உம் திருமகனின் உயர் மதிப்புள்ள இரத்தத்தால் மீட்ட உம் ஆடுகளை நிலையான பசும்புல் வெளியில் கூட்டி சேர்த்து அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
நல்லாயர் அன்பு பிள்ளைகளாக என்று வாழ சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.